வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நவகிரக கோயில் ஒன்பதையும் ஒரே நாளில் நாம் தரிசிக்கலாம். அதுக்கு தமிழக அரசு புதுசாக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த நவகிரக தரிசன சுற்றுலா சிறப்பு பேருந்தில் நாம் ஒன்பது கோயிலையும் தரிசனம் பண்ணலாம். கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி நைட்டு எட்டரை மணிக்கு எடுத்துகிட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுடுவாங்க. இதில் நாம் டிஎன்எஸ்டிசின்ற ஆப்பில் நாம் டிக்கெட்டும் முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
எல்லா கோயில்லையுமே.
சிறப்பு தரிசன வழியிலேயே அவங்க கூட்டிகிட்டு போய் நமக்கு தரிசனம் காட்டுறாங்க. கைடு ஒருத்தர் கூட வந்து அந்த கோயிலோட விவரத்தையும் நம்ம கூடவே சொல்கிறாங்க. நவகிரக கோயில் ஒன்பதையும் ஒரே நாளில் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.